ஐயா சிவராத்திரிக்கு வந்திருந்தோம்ல, அப்போ முதல் நிலை தவ காலத்தில் வந்து ஒரு டார்ச் லைட் தவம் இருக்கையில்
ஆ கிச்சு கிச்சுன்னு இறையுது. ஆ
ஃபஸ்ட்டு தவம் இருக்கையில் வந்து அப்படியே ஒரு டார்ச் லைட் வச்சு கூசுற மாதிரி ஆ சுழு முனையில் ஆ கூஸ் கூசுனுச்சு.
நீங்கள் சொல்லுங்க. ம்
ரெண்டாவது தவ காலத்தில் வந்து
ஏன் இந்த
ஒரு வண்டு வந்து சுற்றி வந்தது.
ம்
அது ஒருத்தவங்க கேட்டாங்க, வண்டு வந்து சுற்றி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்
அதுக்கு நீங்கள் வந்து வசிஷ்டர் ஏதோ ஒரு ரிஷி வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
அந்த ரெண்டும் எனக்கு நிகழ்ந்தது.
டார்ச் லைட் அடித்தது வந்து அது டார்ச் லைட்டு கிடையாது, அது ஜோதி.
ம்.
என்ன அது அகத்திய பெருமான் காட்சி.
அது அப்படி நல்லா அப்படி இந்த இடத்துல அப்படி ஒருத்தவங்க வந்து அப்படி ஒளி அப்படி கண்ணை திறக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ப பிரகாசமாக இருந்தது.
பிரகாசமாக இருந்தது. ஆ.
பிரபஞ்ச மகாசபையில் நடந்தேறிய சிவராத்திரி பெருவிழா என்பது பிரபஞ்சம் காணா சிவத்திருவிழா என்று அகத்தியன்
ம்
பிரபஞ்சம் காணா சிவத்திருவிழா என்று அகத்தியன் உரைத்தவாறு அன்று அங்கு நடைபெற்ற நிகழ்வுகளை கூற வேண்டுமெனில் ஒவ்வொருவரும் வரிசையாக உரைத்து கொண்டிருந்தால் இன்று பொழுதெல்லாம் போதாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் சிவராத்திரி பெருவிழாவிலே கண்ட காட்சிகள் ஏன் பிரபஞ்சம் முழுவதும் தானே நடந்தது, எங்கெல்லாம் சிவராத்திரி பெருவிழா நடந்தது, எவ்வாறெல்லாம் நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எதை கண்டார்கள்? இம்மூன்றினை மட்டும் கண்டார்கள். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை மட்டும் கண்டார்கள். சிவத்தின் ஆட்டத்தை கண்டார்களா? அங்கு நடந்தேறியது சிவத்தின் நடனம், அற்புதம் நடந்தேறியது, நிகழ்ந்தேறியது. சிவத்தின் திருவிளையாடல்கள் நடந்தேறியது அங்கு. அச்சிவ திருவிளையாடல்களில் ஒரு சில விளையாடல்கள் அமர்ந்திருந்தோரது கண்களுக்கும் காட்சியாக பரிசாக கிடைத்ததென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அவ்வாறு நடைபெற்ற காட்சிகளில் உயர்தவ உச்ச நிலை அத்தகைய பிரகாச ஒளி என்பது அது சிவமகா வாலை சித்தன் தவம் இருக்கும் பொழுது எழுந்த ஒளி சிவராத்திரி பெருவிழாவில் அது மேலெழுந்து வந்து நின்றதென்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணை ஆற்றலும் ஒன்றாக தவம் இருக்கின்ற பொழுது, ஒற்றை ஆற்றலுக்கு காவலாக தவம் இருக்கின்ற பொழுது தவமிருக்கின்ற அத்துணை பிரபஞ்ச ஆற்றலின் ஒரு ஒளி எழுகின்ற பொழுது அவ்வொளியே சிவமகா வாலை சித்த ஒளி என்று அகத்தியன் கூறுகின்றோம். அவ்வாறு அங்கு நடைபெற்ற நிகழ்வுகளில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிகழ்வுகளை காண்கின்ற அவ்வேளைதனில் அவர்களுக்குள் அவர்களை மறந்து அவர்கள் இருக்கும் தளம் மறந்து சூட்சம நிலைகள் உள்ளுக்குள் நடந்தேறியதென்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். சிவராத்திரி பெருவிழா நிறைவடைந்து அவரவர்கள் இல்லங்களுக்கு சென்ற பிறகும் சிவராத்திரி பெருவிழாவின் சுவடு எவ்வாறு சபைதனில் மாறாமல் இருக்கின்றதோ அதுபோன்று சுவடுகள் மாறா இகலோக பயணத்தில் தான் சீடர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிகழ்வு நடந்தேறி கொண்டிருக்கின்றது. இனிவரும் அடுத்த சிவராத்திரி வரை, வருங்கால சிவராத்திரி வரை அச்சுவடு இருந்து கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். வருங்கால சிவராத்திரி பெருவிழா என்பது வெகு விமரிசையாக பேராற்றல் கொண்ட விழாவாக அங்கு நடைபெறும். அமர்ந்திருப்போர்கள் எவ்வாறு இத்தகைய ஆற்றலை உணர்கின்றார்களோ அதைவிட பன்மடங்கான பேராற்றல் கொண்ட தல ஆற்றலை, தவ ஆற்றலை, சிவ ஆற்றலை அத்தலத்தில் உணரலாம் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம். அதற்குரிய விளக்கங்கள் அனைத்துமே பிரபஞ்ச மகாசபையினுடைய அதீத சூட்சம ஆற்றல்களின் காட்சி வடிவங்களே என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
அன்னைக்கு ஈரேழு பதினாலு லோகமும் அங்கே வந்திருக்கு. ஒட்டுமொத்த சிவங்கள் எல்லாம் வந்திருக்காங்க. சிவம்னா ஒரு ஆள் கிடையாதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒட்டுமொத்த எல்லா தெய்வங்களும் சேர்ந்ததான் சிவபெருமான். ஆதி காலத்தில் இருந்துன்னா இது எப்போன்னு கேட்கக்கூடாதுன்னு அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி அதுக்கு காலமே கிடையாது. பிரபஞ்சம் தோன்றிய காலத்திலிருந்து வந்த சிவபெருமான் ஃபுல்லாக அங்கே வந்துட்டாங்க. முருகப்பெருமான் ஆற்றல் ஃபுல்லாக, அகத்திய பெருமான் ஆற்றல் ஃபுல்லாக எல்லாம் வந்து அன்னைக்கு சூழ்ந்திருந்த இடம்தான் சிவ கைலாயமாக திகழ்ந்தது அந்த நேரத்தில். அங்கே எல்லா காட்சிகளும் அன்னைக்கு ஒப்பற்ற காட்சிகள்லாம் நடந்திருக்கு. அங்கே அங்கே உள்ள ஆற்றலை தான் நீங்கள் பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்தது சிவமகா வாலை சித்தன் அடியில் தவம் இருக்கார்லா, ஒட்டு மொத்த சிவ ஆற்றலாக பிரபஞ்ச ஆற்றலாக யுக யுகமாக தவம் இருக்கார்ல, அவரோட ஆற்றலை பார்த்து அவரோட ஜோதி வெளிச்சத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நல்ல விஷயம். புண்ணியம் புண்ணியம் செஞ்சவங்களுக்கு கிடைக்கும் அந்த நிலை. அதான் டார்ச்சுன்ன உடனே அது பேரொளி, கண்ணை கூசு,
அந்த இது பார்க்கவே
அப்போ தான் கண்ணை திறக்க சொல்லும். கண்ணு கண்ணே மூடி இருக்க முடியாது, அவ்வளோ தூரத்துக்கு வலி அடிக்கும். அதான் ஆயிரம் சூரியம் அப்படின்லாம் சொல்லுதாங்கல்ல, அது அதுதான் ஆயிரம் சூ பிரகாசம், சூரிய ஒளி பிரகாசம் அப்படின்னு சொல்லுதாங்கல்ல, அதான் நல்ல தவம். அந்த உங்களை மறந்து தவத்தில் இருக்கிற நிலையில் அது தெரிஞ்சிருக்கு. அது நல்ல விஷயந்தான். சிவசபையோட தொடர்பில் இருங்க. இந்த இந்த அம்மா சட்சங்கம் போடையில் ஏதோ கூட இருங்க, செய்யுங்க, வைங்க. நீங்கள் ஏதோ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. எல்லாமே பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல்கள் தான். யாரை கும்பிட்டாலும் அது இறை ஆற்றல்கள் தான்.
கந்தகுரு வரிசை ஒரு லைன் வரையில அவங்க வந்து.
ஆ.